மனச்சிதைவுகள் பற்றிய ஆய்வுகள் அடிப்படையில் இந்தியா உலக அளவில் பதிமூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்தியாவில் முன்னூறு நபர்களில் ஒருவர் மனச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். மனச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட நபரின் சிந்தனை, உணர்வு மற்றும் நடத்தையில் பாதிப்பு ஏற்படுகிறது. முறையான மருத்துவ சிகிச்சை, உளவியல் சிகிச்சை, வாழ்க்கை முறைகளால் மனச்சிதைவு நோயை குணப்படுத்த முடியும். அதன்படி சர்வதேச மனச்சிதைவு நாளை முன்னிட்டு நெல்லை சினேகா மனநல மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு மனச்சிதைவு என்றால் என்ன, அது எவ்வாறு ஏற்படுகிறது, எவ்வாறு குணப்படுத்துவது மற்றும் மூடநம்பிக்கைகள் பற்றி எடுத்துக் கூறப்பட்டது. நிகழ்ச்சியில் சினேகா மனநல தலைமை மருத்துவர் டாக்டர் பன்னீர்செல்வம் மற்றும் மனநல மருத்துவர்கள் doctor Ashwanth Babu, doctor Aravind Rangarajan, doctor Vasuki Arun மற்றும் C S I college of nursing கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மனநோயிலே நிறைய வந்து வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்து மனநோயில் வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன செய்யும், மனக்குழப்பம், மன பயம், பதட்டம், படபடப்பு, டென்ஷன் தான் இருக்கும். அது வந்து சொன்னால் தான் தெரியும். நிறைய நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு நூறு பேர் வராங்கன்னா அது ஒரு அறுபது சதவீத மக்களை பார்த்தா தெரியாது. மன மனக்குழப்பம் இருக்கா, மனநோய் இருக்கானே தெரியாது, மன ரீதியான பிரச்சனைகள்லாம் தெரியாது. அது பேர் மைனர் மென்டல் டிசார்டர்னு சொல்லுவோம். சில சிலரை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு நூறு பேர் கூட்டத்தில் இருக்கும்போது டக்குன்னு வித்தியாசமாக தெரிவிப்பாங்க. அவங்களுடைய வந்து நடவடிக்கைகள், பாவனைகள், செய்கைகள், அவங்களுடைய அதெல்லாம் பார்த்து என்ன செய்யலாம், கண்டுபிடிச்சிடலாம். ஃபேமிலியே பார்ப்பாங்க, குடும்பத்தில் உள்ளவங்களே ஏதோ நான் வழக்கமாக இருக்கிறவன் திடீர்னு வித்தியாசமாக இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
நீர்குணனே ஸ்தோத்திரம், அடியர் கிறங்கிடுவாய் ஸ்தோத்திரம் மானேசா. நீர்மிகு அருள்மிகு அன்பா ஸ்தோத்திரம். நீ.
குறைந்த அளவு அறியப்படுகிற மற்றும் மிக அதிகமாக தவறாக புரிந்து கொள்ளப்படுகிற ஒரு பிரச்சனையாகும். இது ஒரு நபரின் நடத்தை மற்றும் நிதர்சனத்தின் மீதான அவர்களின் எண்ணத்தை சிதைக்கின்ற ஒரு மனநிலை பிரச்சனையாகும்.
மூளையில் ஏதேனும் கோளாறு ஏற்பட்டால், ஒரு குழந்தை கருவில் உருவாகும் முன் மற்றும் கருவில் குழந்தை இருக்கும்போது மனச்சிதைவு நோய் தாய்க்கு ஏற்பட்டால் இந்நோய் பிறக்கும் குழந்தைக்கு வர வாய்ப்புள்ளது. சுற்றுச்சூழல் காரணிகள். இந்த நோய் சுற்றுச்சூழல், அதாவது குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனை, சமூகத்தில் ஏற்படும் பிரச்சனை, இன்னும் சமுதாய பிரச்சனையில் அதிகமாக ஆராய்வதால் ஏற்பட வாய்ப்புள்ளது. டோபமின் வேதிப்பொருள் மூளையில் அதிகமாக சுரத்தல். டோபமின் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான ரசாயனம் மூளையில் அதிகமாக சுரப்பதால் இது ஏற்படுகிறது. இது எதனால் அதிகம் சுரக்கிறது என்ற காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை.
அதிகமாக கோபப்படுதல். யாரோ பேசுவது போல் கேட்பதல். தனியாக பேசி சிரித்தல்.
இன்னைக்கு வந்து மே இருபத்தி நாலு. இந்த மே இருபத்தி நாலு வந்து உலக சிசோஃப்னியா டே, அதாவது உலக மனசு ம மனசிதைவு நோய் பாதிக்கப்பட்ட தினம். ஸோ இந்த இதை வந்து ஒரு அவேர்னஸ் டேயாக வந்து WHO அப்படிங்கிற உலக சுகாதார மையம் இது வந்து பொதுமக்கள் மத்தியில் இதை பற்றின இந்த நோய் பற்றிய விழிப்புணர்வு வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. அதை முன்னிட்டு நம்ம வந்து உலகம் ஃபுல்லாகவும் நம்ம இந்தியா, தமிழ்நாடு, நம்ம சினேகா ஹாஸ்பிட்டல் எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா, எங்களை மாதிரி மனநல மருத்துவர்லாம் இந்த மனசிதைவு நோய் பற்றின விழிப்புணர்வு ஒன்று பண்ணுறோம். ஸோ இந்த மனசிதைவு நோய்னா ஏன் வருது, எதுக்கு வருது, இது வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி நோய் வந்தவங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஸோ இந்த மாதிரி நோய் இப்போ வந்தவங்கள இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும்னா அவங்களுடைய உறவினர்கள்லாம் எப்படி வந்து அவங்களோட நடந்துக்கிடணும், அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான் நாங்கள் நடத்துகிறோம். நம்ம சினேகா ஹாஸ்பிட்டல்லையும் இன்றைக்கி வந்து அது வந்து பொதுமக்களுக்கு அந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து schizophrenia, world schizophrenia awareness day இன்றைக்கி கொண்டாடுறோம். மனநல மருத்துவர், சினேகா மனநல மருத்துவமனை, திருநெல்வேலி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.